Hi friends, welcome to tamil pasanga. நாங்கள் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தல அஜித் நடிக்கும் விவேகம் படத்தோட தலை விடுதலை இந்த படத்தோட பாட்டு வந்து இன்றைக்கி நைட்டு ஒம்பது மணிக்கு ரிலீஸ் ஆகிறதா அதிகாரப்பூர்வமாக அனிருத் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து அவரோட twitter பக்கத்தில் கொடுத்துருக்காரு. அதை பற்றி இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சாங்கானது நைட் இன்றைக்கி நைட்டு ஒம்பது மணிக்கு செவன் அந்த இதில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. செவன் மியூசிக் மூலமாக ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தகவல் வந்து இப்போ தான் நமக்கு கிடச்சிருக்கு. இதை கேட்ட அஜித் ரசிகர்கள் எல்லாருமே மிகவும் சந்தோஷத்தில் இருக்காங்கன்னு சொல்லிக்கலாம். இந்த twitter வந்து இவர் பண்ண twitter பார்த்து ரசிகர்கள் பண்ண கமெண்ட்டை நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ரசிகர்கள் பண்ண கமெண்ட் எல்லாமே பயங்கரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் வந்து ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களோட எதிர்பார்ப்பு, சந்தோஷம் எல்லாமே இந்த கமெண்ட் நமக்கு தெரியுது. ஸோ எல்லாருமே ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்த பாட்டு ரிலீஸ் ஆகுங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணுங்கள், பாட்டை ரசித்து கேளுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.